ஈடு இணையில்லாத நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள்ல கூட நாம இந்த பிறப்பின் மாதம் என்று சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்துல கிறிஸ்து பிறப்பின் நாளில் நாம இருக்கின்ற இந்த மாதங்கள்ல நாம தியானிக்க போகிற ஒரு மனிதன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா யோவான்ஸ்நானன். யோவான்ஸ்நானன் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வனாந்தரத்துல கூப்பிடப்படுகிறவனுடைய ஒரு சத்தம். அது மட்டுமல்ல, இவர் கிறிஸ்து பிறப்பிற்காக முதல்ல என்ன பண்றாரா, வழியை ஆயத்தம் பண்ணுகிறவராய் இருந்தாரு. அவர் எப்படி இருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டக மயிர் உடை தரித்து தன் அறையிலே வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாய் இருந்தது. அப்ப பாத்தீங்க அப்படின்னா அவனுக்கு எப்படி இருந்ததா, அவனை சுற்றி அந்த யூதேயா தேசத்துல இருக்கிறவங்க மற்றும் எருசலேம் நகரத்தார் எல்லாருமே அவரிடத்துல ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு மனம் திரும்புகிறவர்களாய் காணப்பட்டாங்க. ஒவ்வொருவரும் பாத்தீங்க அப்படின்னா தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு யோவான் ஸ்நானனால அந்த யோர்தான் நதி கரையில அவங்க ஞானஸ்தானம் பெற்றவர்களாய் ஒவ்வொருவரும் மாறினார்கள். அப்ப பாத்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவும் அவரிடத்துல ஞானஸ்தானம் பெறுறதுக்கு வர்றாரு. அப்படி வரும் பொழுது என்ன சொல்றாருன்னா, நான் எப்படி உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கறது என்று கேட்கும்போது, முதல்ல நீ எனக்கு கொடு, அதுக்கப்புறம் தான் இது பண்ண முடியும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது அவர் ஞானஸ்தானம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அது மட்டும் இல்ல, இயேசு கிறிஸ்துவை குறித்து இவர் சாட்சி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு ஜலத்தினால ஞானஸ்தானம் தருகிறேன், அதாவது தண்ணீரினால உங்களுக்கு ஞானஸ்தானம் தருகிறேன். எனக்கு பின்னாடி வருகிறவரு எனக்கு முன்னாடி இருக்க வேண்டியவரு, அவருடைய பாத ரட்சையை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல. அது மாத்திரம் அல்ல, அவன் என்ன சொல்றான்னா, அவர் உங்களுக்கு எப்படி கொடுக்கிறாரா, ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் தருகிறவராய் இருக்கிறார் என்று சொன்னார். யோசிச்சு பாருங்களேன், அவருடைய பாத ரட்சியை அவிழ்ப்பதற்கு எத்தனையோ விதமான ஜனங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஞானஸ்தானம் கொடுத்த ஒரு மனிதன் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவோட பாத ரட்சியை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல. எவ்வளவு தன்னை தாழ்த்தினார் பாருங்களேன். அப்ப இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெறுவதற்குன்னு சொல்லி வரும் பொழுது கூட என்ன பண்ணாங்க அப்படின்னா, முதல்ல நீ எனக்கு இடம் கொடு அப்படின்னு சொல்லி தான் இயேசு, நான் எப்படி உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பேன்னு சொல்லி அந்த இடத்திலும் தன்னை தாழ்த்துகிறவனாய் இருந்தான். எவ்வளவு ஒரு தாழ்மை! அவரிடத்துல இருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு குணம் தாழ்மை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, கர்த்தருக்கென்று வழியை ஆயத்தம் பண்ணுகிறவனாக காணப்பட்டான். இது இரண்டாவது காரியம். அதனாலதான் அவன் எல்லாருக்குமே மனம் திரும்புதலுக்கேற்ற ஒரு ஞானஸ்தானத்தை கொடுத்து கொண்டிருந்தாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, இவர் ஒரு சின்ன தவறு செய்திருப்பார். என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, அவருடைய சீஷர்கள் எல்லாருமே என்ன வந்து சொல்லுவாங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்று அவர் அதுக்கடுத்து சென்ற பின்புதான் காணா ஒரு கல்யாண அற்புதம்லாம் நடக்கும். அதெல்லாம் முடிஞ்சு வரும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் யோர்தான் நதிக்கரைக்கு இக்கரையில ஒரு இடத்துல இருந்து அவரும் ஞானஸ்தானம் கொடுத்துட்டு இருப்பாரு. அப்படி கொடுக்கும் பொழுது யோவான் ஸ்நானனோட சீஷர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த பக்கம் வந்து இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் கொடுக்குறாரு, உங்களுக்கு வர்ற ஜனங்களை காட்டிலும் அங்க வர்ற ஜனங்கள் அதிகமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவர்கள் அவரிடத்துல வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது யோவான் ஸ்நானன் அழகா சொல்லுவாரு, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். அவர் எவ்வளவு ஒரு தாழ்மையா இருந்தார். அந்த இடத்துல அவருக்கு வந்து ஒரு போட்டி இல்ல, பொறாமை இல்ல. அவர் அவருடைய வேலையை தெளிவாக செய்து வந்தார். கர்த்தர் அவருக்கென்று நியமித்த ஓட்டத்தை அவர் சரியாக இது பண்ணார். அவர் பெருகணும், நான் சிறுகணும் அப்படின்னு சொல்லி என்ன ஒரு தாழ்மை பாத்தீங்களா? நம்ம தவறு என்று நாம சொல்லப்பட்டது எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோவான் வந்து மத்தேயுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது 12ஆம் வசனம் என்ன அப்படின்னா, யோவான் வந்து காவலில் அடைக்கப்படுறாரு. காவலில் அடைக்கப்படுறாரு. ஏரோது இடத்துல போய் நீ வந்து உன் சகோதரனின் மனைவியாகிய ஏரோதியால வச்சுக்காத, அது வந்து ஒரு பாவம் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது ஏரோது வந்து என்ன பண்றாருன்னா யோவான் ஸ்நானனை சிறைப்பிடித்து அடைத்து வைக்கிறாரு. அப்போ யோவான் ஸ்நானன் நினைச்சாரு, சரி இயேசு கிறிஸ்து வந்து நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லி. ஆனா இயேசு கிறிஸ்து அதற்கடுத்து அவருக்கென்று கொடுக்கப்பட்ட பணிகளை பார்க்க ஆரம்பித்தார். என்ன அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து சீஷர்களை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சாரு. மீன் படகுகளை மீன் பிடித்து கொண்டிருந்த பேதுரு, சீமோன் எல்லாரையும் அவங்களை கூப்பிட்டு அவர் வந்து சீமோன் பேதுரு அவருடைய சகோதரன் எல்லாரையும் கூப்பிட்டு எனக்கு பின்பற்றி வாருங்கள் என்று சொன்னாரு. அவர் அடுத்து அவருடைய பரம காரியத்தை பின்தொடர ஆரம்பித்தார். சீஷர்களை தயார் பண்றது ஒவ்வொரு காரியமா. யோவான் ஸ்நானனுக்கு வந்து என்னன்னா, கர்த்தர் வந்து நம்மளை காப்பாத்துவார்னு நினைச்சாரு. உடனே தன்னுடைய 2 சீஷர்களை அனுப்புறாரு. யோவான் ஸ்நானனுடைய சீஷர்கள் 2 பேரும் இயேசுவின் இடத்துல வந்துட்டு கேக்குறாங்க, வருகிறவர் நீர்தானா இல்ல வேறொருவர் வர நாங்க காத்து இருக்கணுமா அப்படின்னு சொல்லி யோவான் ஸ்நானன் உங்களிடத்துல கேட்க சொன்னார் என்று சொல்லி. அதுக்கு இயேசு கிறிஸ்து சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? நீங்களே பாருங்க, குருடர்கள் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், என் தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவர் அற்புதங்களை எல்லாம் சொல்லுகிறவராய் காணப்பட்டார். அதுக்கடுத்து அவங்க போனதுக்கு அப்புறம் அந்த சீஷர்கள் 2 பேரும் போய் யோவான் இடத்துல யோவான் ஸ்நானன் சொல்றதுக்கு போனதுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்து அங்கிருந்த ஜனங்களை பார்த்து எல்லா இடத்துலயும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மனுஷருக்குள்ளே யோவான் ஸ்நானனை போல ஒரு நல்லவன் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவனை குறித்து அவன் சித்தரிக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்ட வனாந்தரத்தில் கூப்பிடுகிறவன் சத்தம் என்று அழைக்கப்பட்டவன் இவன்தான் என்று.
இந்த நாள்ல நாம எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? நாம எவ்வளவுதான் பரிசுத்தத்துல வாழ்ந்தாலும் யோவான்ஸ்நானன் மாதிரி இந்த ஒரு சின்ன தவறு, உண்மையிலேயே இது கர்த்தர் தான் செய்தாரா, கர்த்தர் தான் நம்முடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை அனுபவித்தாரா, கர்த்தரால் தான் இது நடந்ததா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கேள்விக்குறி வருதுங்க. அந்த கேள்விக்குறிக்கு ஆன்சர் கர்த்தர் என்ன தெரியுமா சொல்றாரு? எல்லாமே அவரால் நடக்கும், அவரால் காரியங்கள் வாய்க்கும், அவரால் சித்தம் நிறைவேறும், அவரால் மட்டும்தான் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடியும். இந்த நாள்ல கூட நாமும் யோவான் ஸ்நானனை போல தம்மை தாழ்த்தி அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும் என்று ஜெபிப்போமாக. கர்த்தர் உங்கள் இருதயத்தை மாற்றுவாராக. கர்த்தர் உங்கள் இருதயத்தில் ஒரு புது பலன் தந்து இந்த நாளில் உங்களை ஒரு அற்புதத்தினால் வழி நடத்துவாராக. ஆமென்.